இல்லை, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
நீ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாவே எனக்கு திக்கு திக்குங்கிறது. நீ எதையாவது ஒன்று பண்ணிட்டு சர்ப்ரைஸ். சரி என்ன, நீ இப்பதான் இப்படியா இல்ல ஆரம்பத்துலேருந்தே இப்படியா? இதான் உண்மையை சொல்ற, ஹார்ட் அட்டாக் வந்து மேலே போனாலும் போயிடுவேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆ, நீ தான் கூப்பிட்ட, என்ன ஏன்னு கேட்கற?
ஏன் சாமி?
நான் தான் கேட்கணும் எது கூப்பிட்டேன்னு.
இல்லை, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
நீ சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாவே எனக்கு திக்கு திக்குங்கிறது. நீ எதையாவது ஒன்று பண்ணிட்டு சர்ப்ரைஸ். சரி என்ன சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
இந்தா பாரு.
என்ன கருமமா இது?
அட கருமம் இல்லை, இது என்ன காய்ச்சி வச்சிருக்கிற?
என்னத்தை எண்ணெயை போட்டு காய்ச்சி வச்சிருக்கிற?
அட நம்ம கொடைக்கானல்ல வாங்கணுமில்ல, அந்த வேரெல்லாம் போட்டு பாட்டில் ஒன்று வாங்கணுமில்ல.
கொடைக்கானல் கடைசியா எப்போ போனோம்?
கொடைக்கானல் போயிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஓ, ஒரு வருஷம் கழிச்சு இது இந்த எண்ணெயை அந்த வேர்ல இருந்து இந்த எண்ணெயை பண்றதுக்கு உனக்கு இன்னைக்கு இப்பதான் நல்ல நாள் கிடைச்சிருக்குதா? ஏதாவது இப்ப ரொம்ப நல்ல நாளா? இந்த ஒரு வருஷம் தாண்டி இப்பதான் நல்ல நாள்னு ஏதாவது ஒண்ணு உனக்கு வந்திருக்குதா?
இல்லடான்னு ஞாபகம் இல்லை, இப்படி திடீர்னு ஞாபகம் வந்தது. அட அந்த வயர் வாங்கினமே என்னாச்சு, அது காசு கொடுத்து சொன்னானே அப்படின்னு ஞாபகம் வந்தது. தொலை பிடிச்சி எடுத்து அதை ஒரு பாட்டில் விட்டுரு.
அது என்ன வேர்னா முடி வந்து முடிக்கு முடி சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் நல்லதுக்குன்னு சொல்லி.
நல்லா
சரி, ஒரு நிமிஷம் காட்டு.
ம் ம்
சரி அதெல்லாம் சரி, இது என்ன கரு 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 கருன்னு இருக்குது?
ம் அட ஆ
எண்ணெய் வெள்ளை, எண்ணெய் வெள்ளை கலரு, அவங்க கொடுத்த மூலிகை எல்லாம் இருக்கு. அதை போட்டு கலந்தா எதுக்கு கரு கரு கருன்னு ஆகுது?
ம் சே, எண்ணெய் ஊற்றி அது மூழ்கிற எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அப்புறம் இறக்கி இருக்கிற. அப்புறம் இது ஆறுன பிறகு பாட்டிலை வடித்து பாட்டில் ஊற்றி கொடுக்குறதா?
நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா?
ஏண்டா? ஆ
நீ இப்பதான் இப்படியா இல்ல ஆரம்பத்துலேருந்தே இப்படியா? அதாவது உன் புத்திசாலித்தனத்தை நான் என்னன்னு நான் வந்து சொல்றது, கவுண்டமணி சார் ஒரு படத்துல காமெடியோட சொல்லியிருப்பாரு. நீ சொன்ன வாக்கியத்தை, அதாவது நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கல்வெட்டுல செதுக்கி வச்சு நீயும் பக்கத்துலயே உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் நீயும் உங்க தஞ்சாவூர் கல்வெட்டுல செதுக்கிட்டு இல்லைன்னா புக்கு ஏதாவது போட்டு நீயே வச்சுக்காத.
ஆ நீ இப்போ என்னை பாராட்டுறியா இல்லை வேற ஏதாவது நக்கல் பண்ணிட்டு ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறியா?
ஏமா அது வெறும் வேரை மட்டும் அந்த அவங்க கொடுத்த மூலிகையெல்லாம் போட்டு எண்ணெய் ஊத்தி வெறும் ஊற மட்டும்தான் வைக்க சொன்னாங்க.
ம்
நீ என்னடான்னா அடுப்புல வச்சு சமையல் பண்ற மாதிரி கறிக்கு வச்சு இருக்கிற.
வேற இதெல்லாம் ஏதாவது கப்பில் போட்டு ஊற வச்சு கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க தான் இரும்பு வடச்சட்டியில் போட்டு ஊற வச்சு காய்ச்சி கொடுங்கன்னு என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது.
இதுக்குத்தான் வாங்கினப்பவே செய்யுமான்னு, இது மறந்து போயிடும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வாங்கினப்பவே சொன்னேன். வந்தியா அப்பயே செஞ்சிருமா, இல்லைன்னா உனக்கு மறந்துருந்தேன். இல்ல அட்லீஸ்ட் என்னையாவது கேட்டிருக்கோம். இது என்னன்னா இரும்பு சட்டியில அதை ஊற வச்சா அதுல ஏதோ அந்த இரும்பு சட்டியில ஏதாவது ஒரு அயன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கலாம்.
ஆமாம், இரும்பு சட்டியில் இருக்குது.
நம்ம அது ஏதாவது நம்மளுக்கு தெரியாது. அதுல ஏதாவது ஒரு அதுல ஊற வைக்கிறதுல ஏதாவது இருக்கும்.
ஆ.
அவங்க செஞ்சவங்களுக்கு தெரியாதா?
ம்.
அவங்க அப்படி சொன்னா, நீ சமையல் பண்ற மாதிரி இது பேசாம சோத்துல வச்சு தின்னுக்க, நல்லா இருக்கு அருமையா.
அது எப்படி கருப்பாக இருக்குது? எப்படி சோத்துல வச்சு திங்க சொல்கிறீங்க?
ஏம்மா நீ வாங்கினது ஒரு பாட்டிலு, அதையும் வெட்டி பண்ணி விட்டியா? எத்தனை ரூபாய்க்கு வாங்கினா?
அதேதான் 100 ரூபாய்க்கோ என்னமோ தெரியல.
ஞாபகம் இல்லை. அது அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 100 ரூபாய் 100, அதுவே ஞாபகம் இல்லை.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ம்.
அதையும் வெட்டி பண்ணி விட்டியா?
அது மட்டும் இப்படி என்ன எடுத்து தேய்ச்சி தலையில்.
நான் எதுக்கு தேக்கிறேன்?
ஆ.
இருக்கிறது இத்தினூண்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்ப அதை போட்டு மொத்தமா போறதுக்கா?
சரி, நீ தேய்க்கலன்னா விட, நான் ஏன் அந்த என்ன வேஸ்ட் பண்ண?
நான்லாம் தேய்க்கல சாமி.
நான் தேய்ச்சிக்கிறேன். எனக்கு சொட்டையானா என்ன, நான் வயசானவ. இன்னும் கொஞ்சம் கருகருன்னா என்ன, இன்னும் சின்ன பிள்ளையாயிருவேன்னு இல்லை.
ஆ ஆய் மட்டும்.
ஆ.
ஆனா ஒண்ணு, என் காசை வேஸ்ட் பண்றது.
ஆ.
ஏன் நான் அதை நினைச்சிட்டு இருந்தேன், சரி அதுல இயற்கையான மூலிகை இது போட்டு இப்போ இது பண்ணா நல்லா இருக்குன்னு நினைச்சேன். வாங்கின ஒரு பாட்டிலையும் வேஸ்ட் பண்ணியாச்சு.
டேய், ஒரு பாட்டில் இல்லை, 4 பாட்டில் வாங்கினேன்.
நாளா வாங்கினா?
ஆமாம், ஒன்று 4 பாட்டில். அவங்க தான் நான் எத்தனை வருஷமானாலும் கெடாதுன்னு சொன்ன வரைக்கும் நான் ஒன்று போதும், நீ தான் 4 வாங்கிக்கலாமா அப்படி.
ஆமா.
அதுக்கு என்ன காய்ச்சி ஊற்றுனா காப்படி அப்படி என்ன தானே வேணும். காய்ச்சி வச்சுட்டா வருஷத்துக்கு வச்சுக்கலாமே, அது கெட்டு போகாதுன்னு சொல்லி 4 பாட்டில் என்ன சொல்லி வாங்கினேன்.
சரி, இப்ப நாளையும் போட்டியா?
ஆ 4 போடல, எனக்கு உசார ஒரே ஒரு பாட்டில் என்ன இதுதான் போட்டேன்.
வா, நல்ல வேலை சாமி. இப்ப மிச்சமெல்லாம் எங்க?
மிச்சம் பண்ண மாதிரி அந்த பக்கம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஏன் அந்த பக்கம் வச்சிருக்கியா?
ஆமாம், வச்சிருக்க, போய் பாரு. ம், பாரு, நான் ஒன்று தான் இது எடுத்தேன்.
இதுதாங்க. இது வந்து மூலிகை, பலவிதமான மூலிகை கலந்து இதை வந்து எண்ணெய் ஊற்றி செய்யறது. நல்ல வேலைமா.
ம்.
உன் அந்த சமயத்திலையும் வந்து அந்த என்ன சொல்றது, அதிபுத்திசாலித்தனத்திலையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து அதை நிறுத்தி இருக்கு. வேணாம் ஒன்றை மட்டும் போடுன்னு தப்பிச்சேன். ம் தயவு செய்துமா அதெல்லாம் எடுத்து நீ யூஸ் பண்றியோ என்னமோ பண்ணிக்கோ.
ஆ. ம். ம்.
தயவு செய்து இதையாவது வேஸ்ட் பண்ணாம தேங்காய் எண்ணெய் ஊற்றி 2 நாள் வடை சட்டியில ஊற வச்சு கொடு.
ஆ. ஆ, தேங்காய். ஆ. ம். ஆ சரி, நீ நான் போட்டுட்டு எப்படி எல்லாம் இது கரெக்டானு காமிச்சிட்டு வைக்கிறேன்.
இந்த நீ அதை இதை நீ முன்னாடியே பண்ணியிருக்கணும்.
ஆ என்ன, நான் எனக்கு என்ன தெரியாதா?
என்னன்னா
நான் இத்தனை வருஷம் சமையல் வேணான்னு விட்டுட்டேன்.
அதுதான், அதாவது நம்ம இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒவ்வொரு ரூபாயும் எனக்கு வந்து செலவு பண்றதுக்கே பக்கு பக்குங்குது. இதுல நீ ஏதாவது வேஸ்ட் பண்ணின்னு வைய, அவ்வளவுதான். ஹார்ட் அட்டாக்கே வந்து இதான் உண்மையை சொல்றேன், ஹார்ட் அட்டாக் வந்து மேல போனாலும் போயிருவேன்.
ஐயோ வேண்டாம் சாமி, இனிமேல் எதுவுமே கேட்டுகிட்டே செய்ய வேண்டாம்ப்பா.
எதா இருந்தாலும் கேட்டு செய் சாமி.
ம்.